மக்களவை தேர்தலோட வாக்கு எண்ணிக்கையில் எந்த கட்சிக்குமே தனி பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் யார் ஆட்சி அமைக்க போறா அப்படின்ற ஒரு குழப்பமான சூழல் வந்து இருந்து வந்தது. பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைக்க போதா, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க போதா அப்படின்ற சூழல் இருந்து வந்தது. அதே போல வந்து பாஜக கூட்டணி ஆட்சி அமைத்தாலும் பிரதமர் வேட்பாளராக பிரதமராக யார் வரப்போகிறார், மோடி வருவாரா அல்லது வந்து நிதின் கட்காரியோ யோகி ஆதித்யநாத்தோ வருவாங்களா அப்படின்ற மாதிரி பல்வேறு ஸ்பெகுலேஷன்ஸ் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ இது எல்லாத்துக்கும் வந்து தற்போது ஒரு முடிவு கிடைச்சிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. நேற்று நடைபெற்ற மக்களவைத் தேர்தலோட வாக்கு எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா என்டிஏ அலையன்ஸ் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொகுதிகளை வந்து பெற்றிருந்தாங்க. பாஜக தனித்து வந்து இரநூத்தி நாற்பது தொகுதிகளை பெற்றிருந்தாங்க. அதே நேரத்தில் வந்து இந்தியா கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் காங்கிரஸ் வந்து தனித்து தொண்ணூற்றி ஒன்பது தொகுதிகளையும் பெற்றிருந்தாங்க. அதாவது கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாலில் பாஜக தனித்து இரநூத்தி எண்பத்தி ரெண்டு தொகுதிகளை பெற்றிருந்தாங்க. அதே போல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூற்றி இரண்டு தொகுதியில் வந்து பாஜக தனித்தே பெற்றிருந்தது. ஸோ வந்து கடந்த முறை வந்து இது போன்ற ஸ்பெகுலேஷன்ஸ் வந்து எழலை. ஏன்னா தனி பெரும்பான்மை வந்து பாஜகவே பெற்றிருந்தால் இது போன்ற ஸ்பெகுலேஷன்ஸ் வந்து இல்லை. ஆனால் இந்த முறை வந்து பாஜக வந்து தனித்து இரநூத்தி நாற்பது தொகுதிகள் தொகுதிகளை மட்டுமே பெற்றிருந்தாலும் வந்து இது போன்ற ரூமர்ஸ் வந்து நேற்றிலிருந்தே வந்து உலாவர தொடங்கியது. ஸோ வந்து பாஜகவுக்கு வந்து முக்கியமான அலையன்ஸாக இருக்கிறது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு தேசத்தை சேர்ந்த சந்திரபாபு நாயுடு மற்றும் ஐக்கிய ஜனதாத்தை சேர்ந்த நிதிஷ்குமார். இந்த ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து டிடிபி வந்து பதினாறு சீட்டையும் ஐக்கிய ஜனதாத்தில் வந்து பன்னிரெண்டு சீட்டையும் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து இருபத்தி எட்டு சீட்டு. ஸோ இவங்க வந்து மேஜர் பார்ட்னராக வந்து பாஜகவுக்கு இருக்காங்க. ஸோ வந்து பாஜக ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா என்டிஏ அலையன்ஸ் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொகுதிகளை ஜெயிச்சிருந்தா கூட நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் வந்து ஒப்புதல் கொடுத்தால்தான் பாஜகவால் ஆட்சி அமைக்க முடியும். இல்லாட்டி வந்து பாஜகவால் ஆட்சி அமைக்க முடியாது. ஏன்னா இருநூத்தி நாற்பது தான் பாஜக தனிச்சு ஜெயிச்சிருக்காங்கன்ற அடிப்படையில் இவங்க ரெண்டு பேர்த்தை சார்ந்து பாஜக இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்றது நேற்று சொல்லப்பட்டது. அதே போல வந்து சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமார்ட்டையும் இந்தியா கூட்டணியும் பேச ட்ரை பண்றாங்க. ஸ்டாலின் மூலமாகவும் சரத்பவார் மூலமாகவும் அந்த பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கிடையில வந்து நேற்று செய்தியாளர்களை சந்தித்த ராகுல் காந்தி வந்து எங்களோட பிளான்ஸ் வந்து நாங்கள் ரிவீல் பண்ண மாட்டோம், ஆனால் இது இந்தியா கூட்டணியோட வெற்றி அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ வந்து காங்கிரஸும் ட்ரை பண்ணுது ஆட்சி அமைக்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருந்த நிலையில தற்பொழுது வந்து இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு முடிவு கிடைச்சிருக்கு. ஸோ தற்போது நடை நடைபெற்ற என்டிஏ அலையன்ஸோட மீட்டிங்ல வந்து பிரதமர் மோடி வந்து தன் அருகருகே நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடையும் அமர வச்சிருந்திருக்காரு. ஸோ அவங்க ரெண்டு பேருமே வந்து என்டிஏ அலையன்ஸ்க்கு என்டிஏ அலையன்ஸ் ஆட்சி அமைக்க ஒப்புதல் கொடுத்திருக்கதா சொல்லப்படுது. ஆனால் வந்து பல்வேறு ஸ்பெகுலேஷன்ஸ் போயிட்டு இருந்த நிலையில வந்து காலையிலேயே வந்து சந்திரபாபு நாயுடு வந்து பிரஸ் மீட் பண்றப்போ நான் வந்து என்டிஏ அலையன்ஸ்ல தான் இருக்கேன் அப்படின்றத உறுதிப்படுத்தியிருந்தாரு. காலை அதே போல வந்து நிதிஷ்குமாரும் தேஜஸ்வி யாதவும் ஒரே ஃபிளைட்டில் போயிருந்தாங்க. இது போன்ற பல்வேறு விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக போயிட்டு இருந்தது. இந்தியா கூட்டணி மீட்டிங்கும் இன்னைக்கு டெல்லியில் நடக்குது. அதே நேரத்தில் என்டிஏ மீட்டிங்கும் வந்து டெல்லியில் நடக்குது. சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் வந்து பாஜகவோட ஒரு பொருந்தா கூட்டணியில் இருந்தாங்க. அவங்க எந்த நேரத்திலையும் வந்து வெளியில வரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக வந்து சந்திரபாபு நாயுடு வந்து முஸ்லீம்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுப்பேன் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. தன்னோட தேர்தல் வாக்குறுதியில் மோடியோட படத்தை இடம்பெறத செய்ய இடம்பெற செய்யவில்லை. அதை வந்து பாஜக விரும்பல அப்படின்னு சொல்லப்பட்டது. அதாவது வந்து ஒரு வழி இல்லாமல் நிர்பந்தத்தின் காரணமாக தன்னோட கட்சியை காப்பாற்ற வேண்டிய காரணத்துக்காக மட்டுமே வந்து சந்திரபாபு நாயுடு வந்து மோடியோட கூட்டணியில் இருக்காரு. அவர் வந்து எந்த நேரத்திலையும் வெளியில வந்துருவாரு. இந்தியா கூட்டணியோட உள்ள மற்ற லீடர்ஸோட ஸ்டாலின் உட்பட சரத்பவார் உட்பட மற்ற லீடர்ஸோட வந்து ஒரு தொடர்ச்சி வந்து நல்ல நட்புறவுல இருக்காரு. ஸோ அவர் வெளியில் வர குடும்பம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதே போல நிதிஷ்குமார் வந்து முதன் முதலாக சாதிவாரி கணக்கெடு கணக்கெடுப்பை வந்து நாட்டில் நிகழ்த்தியவர். அவர் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மறுக்கும் பாஜகவோட கூட்டணியில் இருக்க மாட்டார். இந்தியா கூட்டணியை கட்டமைக்க உதவிகள் ஒருவர் அவர். ஸோ இந்த சில முரண்பாடுகளின் காரணமாக இந்தியா கூட்டணி விட்டு விலகி இருந்தாலும் தற்பொழுது ஒரு சூழல் இவ இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கிற சூழல் வர்ற பட்சத்தில் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அதாவது வந்து இந்தியா கூட்டணிக்கு தேவைப்படுறது வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு அவங்க கையில் வச்சிருக்காங்க. ஒரு நாற்பது சீட் வந்து அவங்களுக்கு தேவைப்படுது. ஸோ அப்படின்ற பட்சத்தில் இவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க அப்படின்னா சுயேட்சைகள் ஆதரவோடு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க உதவும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஸோ வந்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. பல்வேறு பார்கைனும் இவங்க ரெண்டு பேரும் பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. குறிப்பாக வந்து தெலுங்கு தேசமும் நிதிஷ்குமாரும் வந்து மக்களவை சபாநாயகர் பதவி கேட்குறாங்க அப்படின்னும், பவர்ஃபுல்லான மினிஸ்ட்ரி கேட்குறாங்க அப்படின்னும், பீகாருக்கு நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு ஆந்திராவுக்கும் சிறப்பு அந்தஸ்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இது எல்லாத்தையும் தாண்டி தற்பொழுது இந்த அனைத்து ரூமர்ஸுமே வந்து முடிவுக்கு வந்திருக்கு. மோடியை பிரதமராக்க போறாரா, நிதின் கட்கரி இருக்க போறாரா, யோகி ஆதித்யநாத் இருக்க போறாரா அப்படின்ற எல்லா ஸ்பெகுலேஷனுக்குமே வந்து இப்போ முடிவு வந்திருக்கு. என்டிஏ மீட்டிங்ல நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் தங்களுடைய ஆதரவை வந்து முழுக்க பிரதமர் மோடிக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ வந்து எங்களால் எந்த பிரச்சனையும் ஏற்படாது, நீங்கள் வந்து பயப்படாமல் ஆட்சி அமைக்கலாம் அப்படின்ற உறுதியை கொடுத்திருக்காங்க. அதுக்கு ரிட்டர்னாக அவங்க என்ன கொடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கணும். அதே நேரத்தில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரெண்டு பேரையும் அருகருகே அமர வைத்து அவர்களுக்கு வந்து ஒரு உரிய மரியாதையை செலுத்திருக்கார் அப்படின்றத பார்க்க முடியுது. அந்த மரியாதையில் வந்து ஒரு பயமும் இருப்பதாக எதிர்க்கட்சிகள் வந்து விமர்சிக்கிறாங்க. இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் அங்கே மீட்டிங் நடக்க போகுது. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து டெல்லி போயிருக்காரு. அதே போல வந்து மற்ற தலைவர்களும் வந்து டெல்லி வந்திருக்காங்க. ஸோ இந்தியா கூட்டணியோட பிளான் என்ன அப்படின்றத வந்து இதுவரை அவங்க ரிவீல் பண்ணல. அதே நேரத்தில் வந்து பிஜேபி வந்து பிரதமர் மோடி வந்து குடியரசுத் தலைவரை சந்திச்சு ஆட்சியை கலைக்கிறதுக்கு வந்து ஆட்சியை கலைக்கணும் அப்படின்னு கோரியிருந்தார். அதை ஏற்ற ஆட்சியும் கலைக்கப்பட்டது. இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து மீண்டும் வந்து ஜனாதிபதியை சந்தித்து பாஜக ஆட்சி அமைக்க உரிமை கோரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தடுத்த நிகழ்வுகளை நாம் அடுத்தடுத்த நேரங்களில் சந்திப்போம்.